சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. நடிகர் தனுஷ் நடிப்புல அடுத்ததா திரைக்கு வரவிருக்க திரைப்படம் தான் kubera. இப்படத்தை தெலுங்கு இயக்குனர் sekhar கம்முலா இயக்கியுள்ளார். rashmika mandanna கதாநாயகியாக நடித்துள்ள இப்படத்துல நாகார்ஜுனா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. தேவி ஸ்ரீ பிரசாத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படம் வருகிற ஜூன் 20ஆம் தேதி திரையரங்குல வெளிவர இருக்கிற இந்த நிலையில இயக்குனர் sekhar கம்முலா குறித்து தனுஷ் பேசிய விஷயம் இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஒரு முக்கியமான ரகசியத்தை குறித்து சொல்லியிருக்காரு. அதுல sekhar கம்முலா இயக்கத்தில் நடித்தது ஒரு நல்ல அனுபவமா இருந்தது அப்படின்னும், அதே சமயம் கொஞ்சம் மோசமான அனுபவத்தையும் கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுல முக்கியமா தனுஷுக்கும் ரஷ்மிகாவுக்கும் குப்பை தொட்டியில கிட்டத்தட்ட 6லிருந்து 7 மணி நேரம் ஷூட் இருந்திருக்கு. அப்போ தனுஷ் வந்து ரஷ்மிகாவிடம் என்ன இப்படி நாற்றம் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு ரஷ்மிகா, சார் எனக்கு எதுவுமே நாற்றம் அடிக்கலையே சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.